عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா எவ்வாறு நம்மை இங்கு ஒன்று கூட்டினானோ அதேபோல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கீழக்கரையில் வடக்கு தெருவில் மக்கள் நலனுக்காக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நாசா அமைப்பினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரமலான் மாத இரவு நேர தொடர் பயானின் மூலமாக கேட்கப்பட்ட Google Form வடிவில் கேள்வி பதில் கேட்கப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக அதனுடைய பதில்களை அனுப்பியிருந்தீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். முதலாவது பத்திற்கான அந்த பதில்களை பெற்று அதில் குழுக்கள் முறையில் தேர்வு பெற்ற நபர்களை நாம் பார்ப்போம். அதேபோல் இரண்டாவது நாளுக்கான இரண்டாவது பத்துக்கான அந்த பத்திற்கான பதில்களையும் தாங்கள் தேர்வு செய்து அனுப்பியிருந்தீர்கள். அதற்கான தேர்வு செய்யப்பட்ட நபர்களையும் நாம் குழுக்கள் முறையில் பார்ப்போம். அதைத் தொடர்ந்து இன்று மூன்றாவது பத்திற்கான, அதாவது மறுமை வாழ்வு போர்வை என்கின்ற தலைப்பில் அஷேக் மில்லத் ஃபிர்தௌசி அவர்கள் தொடர்பாக 10 நாள்கள் பேசிய உரையிலிருந்து Google Form வடிவில் தங்களுக்கு 30 கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அதற்கு பதிலளிப்பியவர்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் 10 நபர்கள் குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். முதலாவதாக அந்த 30 கேள்விகளும் அதற்கான சரியான விடைகளும் அதை முதல்ல நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது கேள்வி, எந்த மாலையை அணிந்தவனாக மனிதன் பிறக்கிறான்? எந்த மாலையை அணிந்தவனாக மனிதன் பிறக்கிறான்? விடை மரணம். இரண்டாவது கேள்வி, மனிதன் வஃபாத்தாகிவிட்டால் எத்தனை விஷயங்கள் பின்தொடர்கிறது? மனிதன் வஃபாத்தாகிவிட்டால் எத்தனை விஷயங்கள் பின்தொடர்கிறது? விடை 3. எந்த நபித்தோழருக்காக அர்ஷ் நடுங்கியது? விடை சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. பர்ஸக் என்பதற்கு பொருள் என்ன? பர்ஸக் என்பதற்கு பொருள் என்ன? விடை கபர் வாழ்க்கை. இரத்த நிற நீதியில் நீந்திக் கொண்டு கல்லை விழுங்கிக் கொண்டு வந்தவர்கள் என யாரை குறிப்பிடுகிறீர்கள்? இரத்த நிற நதியில் நீந்திக் கொண்டு கல்லை விழுங்கிக் கொண்டு வந்தவர் என யாரை குறிப்பிடுகிறீர்கள்? விடை வட்டி வாங்கியவன். ஆறாவது கேள்வி, கபருடைய வேதனை யாருக்கு கிடையாது? விடை ஷஹதாக்கள், ஷஹீதானவர்களுக்கு. ஏழாவது கேள்வி, முதல் சூர் ஊதுவதற்கும் இரண்டாவது சூர் ஊதுவதற்கும் உள்ள கால அளவு என்ன? விடை 40. எட்டாவது கேள்வி, வானங்கள் அனைத்தும் அவனுடைய வலது கையால் சுருட்டப்படும் என்று வரக்கூடிய அந்த வசனம், அதனுடைய சூரா, அதனுடைய வசன எண் என்ன? விடை சூரத்து ஜுமர் 29வது அத்தியாயம் 67வது வசனம். சுகாரா, ஒன்பதாவது கேள்வி, சுகாரா என்பதற்கு அர்த்தம் என்ன? விடை போதையில் இருப்பவர்கள் அல்லது போதை. 10வது கேள்வி, இரண்டு விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்த்து சேர்த்து சொல்வார்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லும் போது, அவை என்னென்ன? விடை, அல்லாஹ்வை ஈமான் கொள்வது, மறுமை நாளை ஈமான் கொள்வது. 11வது கேள்வி, கலீலுல்லாஹ் என்று போற்றப்பட்டவர் யார்? விடை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எதிலிருந்து அல்லாஹ் மீண்டும் மனிதனை படைப்பான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? மனிதனின் நுனிவால் எலும்பிலிருந்து. 13வது கேள்வி, ஒரு பெண்மணியின் தௌபா எத்தனை பங்கு வைத்தால் கூட ஈடாகாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? விடை, 70 பங்கு. 14வது கேள்வி, மறுமை வீட்டை தயார் செய்து கொள் என அல்லாஹ் எந்த சூறாவில் எத்தனாவது வசனத்தில் கூறுகின்றான்? சூரத்துல் கஸஸ் 27வது அத்தியாயம் 77வது வசனம். 15வது கேள்வி, இந்த துனியாவில் சொல்லப்படக்கூடிய அனைத்தும் கேவலமானது என்பதற்கு உவமையாக சொல்லப்பட்டதில் எதற்கு சமமானது என இஸ்லாம் பேசுகிறது? விடை, கொசுவின் இறக்கை. ஹக்குல் இபாது என்பதற்கு பொருள் என்ன? விடை, அடியாருக்கு கொடுக்க வேண்டிய உரிமை. 17வது கேள்வி, எத்தனை விஷயங்கள் மஹ்ஷரில் சிபாரிசு செய்யும்?
21 பார்வையாளர். 21 பார்வையாளர்.
விடை, 2. 18வது கேள்வி, ஊசியின் துளையினுள் ஒட்டகம் நுழையாதவரை சொர்க்கத்திற்கு நுழைய மாட்டார்கள் என்று கூறப்படுகின்ற சூரா எது? அதனுடைய வசன எண் என்ன? சூரா அல் ஆராஃப் 7வது அத்தியாயம் 40வது வசனம். 19வது கேள்வி, யாசகம் கேட்பவர்கள் எத்தனை வகையினராக இஸ்லாம் அனுமதி அளித்துள்ளது? விடை, 3. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு பற்றி வரும் குதிரை சம்பவம் எந்த கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டதாக தொடரில் கூறப்பட்டது? அஹ்மது. விடை, அஹ்மது. 21வது கேள்வி, மஹ்ஷர் மைதானத்தில் யாருக்கு கொடி நட்டப்படும்? விடை, அமானிதத்தை மோசடி செய்தவருக்கு. 22வது கேள்வி, தொழுகைக்காக அழைத்தால் அவர்கள் கேலி கிண்டலாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்று கூறப்படுகின்ற அல் குர்ஆன் வசனம் என்ன? சூரா என்ன? வசனம் என்ன? சூரத்துல் மாஇதா வசனம் 58வது வசனம். 23வது கேள்வி, காலுறைகளை கலற்றிவிட்டு ஒளி செய்து விட்டு தொழுதுவிட்டு சென்றவரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்? விடை, சொர்க்கவாதி என்று கூறினார்கள். 24வது கேள்வி, சஅத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த தேசத்திற்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டார்கள்? விடை, ஹிம்ஸ். 25வது கேள்வி, உலக மோகத்தில் மிக ஆசையாக விட்டுவிடக்கூடியவர் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர். உலக மோகத்தின் மீது ஆசையை விட்டுவிடக்கூடியவர் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் என்ற கூற்று, அதாவது இந்த கேள்வி நீக்கப்பட்டு விட்டது. இதற்கு பதில் தவறாக அனுப்பியிருந்தாலும் சரி, சரியாக அனுப்பியிருந்தாலும் சரி, பிரச்சனை இல்லை. ஏனென்றால் இந்த கேள்வி சிறிது சரியில்லாத கேள்வி என்பதை விளங்கிக்கலாம். 26வது கேள்வி, மத்தாஉன் கலீலுன் என்பதற்கு பொருள் என்ன? அதாவது அற்பமான இன்பம் அல்லது குறைந்த காலம், குறைந்த நேர இன்பம், அற்பமான இன்பம் சரியானது. 27வது கேள்வி, மஹ்ஷரில் எந்த ஒரு கேள்வி கணக்கு இல்லாமல் எத்தனை நபர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள்? விடை 70,000 நபர்கள். 28வது கேள்வி, எந்த அடியாரை சுவனம் வாரிசாக ஆக்கி கொண்டது? விடை ஈமான் வலுவாக உள்ளவரை. 29வது கேள்வி, கள்ளி மரத்தின் எத்தனை முற்கள் இந்த பூமியில் விழுந்தால் பூமி அழிந்துவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? விடை 1. 30வது கேள்வி, தொடரில் கூறப்பட்ட ஜக்கும் என்ற உணவு பற்றி வரக்கூடிய சூரா எது? விடை சூரத்துல் வாக்கியா. இதுதான் 30 கேள்விகளும் அதற்கான விடைகளும். அல்ஹம்துலில்லாஹ், 100க்கும் மேற்பட்ட நபர்களிடத்திலிருந்து பதில்கள், விடைகள் பெறப்பட்டது கூகுள் ஃபார்ம் வடிவில். அதில்
87 ஆன்சர். 87 ஆன்சர்.
87 நபர்கள் சரியான பதிலை அனுப்பியிருந்தீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக, உங்களுக்கு மார்க்க விஷயங்களில் ஈடுபாட்டை அதிகப்படுத்துவானாக, உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. அந்த 87 நபர்களில் இருந்து 10 நபர்கள் தற்போது இன்ஷா அல்லாஹ் அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள்.
ஃபீட்பேக் சொல்லு. ஃபீட்பேக் சொல்லு. ஃபீட்பேக் சொல்லியிருக்கீங்களா? குழு குழுக்கெல்லாம் குழு. அது எத்தனை கொஸ்டின்?
75.
14.
75 ஜைத் அசீம் பின் முஹம்மத், தந்தை பெயர் ஹைதீன் தாஹிர், கதவு எண் 19/192A, வடக்கு தெரு, கீழக்கரை. பெயர் ஜைத் அசீம் பின் முஹம்மத், தந்தை பெயர் முஹைதீன் தாஹிர், கதவு எண் 19/192A, வடக்கு தெரு, கீழக்கரை.
ஃபஸ்ட்டு நம்பர் என்ன? 25ஆ?
இரண்டாவது 15, பெயர் மும்தாஸ் பேகம், தந்தை பெயர் முஹம்மது அப்துல் ரஹ்மான், கதவு எண்
ஃபஸ்ட்டு 75, அடுத்து 15.
எத்தனை செகண்ட்?
19/383, வடக்கு தெரு, கீழக்கரை.
15.
பெயர் மும்தாஸ் பேகம், தந்தை பெயர் முஹம்மது அப்துல் ரஹ்மான், கதவு எண்
ஃபஸ்ட்டு எத்தனை?
75.
19/383, வடக்கு தெரு, கீழக்கரை.
25ஆ?
75 15.
25ஆ?
75 15.
மூன்றாவது உம்மு ஹப்சா, தந்தை பெயர் சாகுல் ஹமீத், கதவு எண் 20/287, வடக்கு தெரு, கீழக்கரை.
33.
பெயர் உம்மு ஹப்சா, தந்தை பெயர் சாகுல் ஹமீத், கதவு எண் 20/287, வடக்கு தெரு, கீழக்கரை.
சாட்சி.
நான்காவது ஜசீமா, தந்தை பெயர் முஹைதீன், கதவு எண் 20/473 ஏ, வடக்கு தெரு, கீழக்கரை. பெயர் ஜசீமா, தந்தை பெயர் முஹைதீன், கதவு எண் 20/473 ஏ, வடக்கு தெரு, கீழக்கரை.
காட்டுங்க.
69 மிக்தாத் பின் முசம்மில், தந்தை பெயர் முஹம்மது முசம்மில், 20/26 ஏ, வடக்கு தெரு, கீழக்கரை. பெயர் மிக்தாத், தந்தை பெயர் முஹம்மது முசம்மில், கதவு எண் 20/22 6, வடக்கு தெரு, கீழக்கரை. ஏழாவது நபர்
ஏழாவது.
அப்துல் ஹசீப், தந்தை பெயர் சீனி முஹம்மது.
ஆறாவது.
ஆறாவது நபர் அப்துல் ஹசீப், தந்தை பெயர் சீனி முஹம்மது, கதவு எண் 19/126, வடக்கு தெரு, கீழக்கரை.
நல்லா கூப்பிடுறாங்க.
இல்லை.
பெயர் அப்துல் ஹசீப், தந்தை பெயர் சீனி முஹம்மது, 19/126, வடக்கு தெரு, கீழக்கரை.
கௌசிகா.
ஏழாவது நூருல் ஹுதாயா, தந்தை பெயர் சேகு சுலைமான் சாஹிப், 13/75 ஏ, 500 பிளாட், கீழக்கரை. பெயர் நூருல் ஹுதாயா, தந்தை பெயர் சேக் சுலைமான் சாஹிப், 13/75 ஏ, 500 பிளாட், கீழக்கரை.
காட்டிய.
ஃபோரா.
எட்டாவது ஜெய்துன், தந்தை பெயர் முகமது பர்வீஸ், கதவு எண் 20/545, வடக்கு தெரு, கீழக்கரை. பெயர் ஜெய்துன், தந்தை பெயர் முகமது பர்வீஸ், கதவு எண் 20/545, வடக்கு தெரு, கீழக்கரை.
இந்த டிஜிட்டல் 20 83.
ஒன்பதாவது நபர் அலீசா மெஹரின், தந்தை பெயர் முகமது அன்சாரி, கதவு எண் 13/94, 500 பிளாட், கீழக்கரை.
வெளித்தெரு.
பெயர் அலீசா மெஹரின், தந்தை பெயர் முகமது அன்சாரி, கதவு எண் 13/94, 500 பிளாட், கீழக்கரை.
கடைசியா last but not least.
இறுதி நபர் சுல்தான் சையத் இப்ராஹிம், தந்தை பெயர் சையது அபுதாஹிர், கதவு எண் 19/58, வடக்கு தெரு, கீழக்கரை.
வடக்கு.
இறுதி நபர் சுல்தான் சையத் இப்ராஹிம், சையது தந்தை பெயர் சையது அபுதாஹிர், 19/58, வடக்கு தெரு, கீழக்கரை. வெற்றி பெற்ற அந்த குழுக்கள் முறையில் தேர்வு செய்யப்பட்ட அந்த 10 நபர்களையும் மீண்டும் வாசிக்கிறேன் யார் யாருன்னு. முதல் நபர் ஜெய்துன், தந்தை பெயர் முகம்மது பர்வீஸ். இரண்டாவது சுல்தான் சையத் இப்ராஹிம், தந்தை பெயர் சையத் அபுதாஹிர். மூன்றாம் நபர் மும்தாஸ் பேகம், தந்தை பெயர் முகம்மது அப்துல் ரஹ்மான். நான்காம் நபர் அப்துல் ஹசீப், தந்தை பெயர் சீனி முஹம்மத். ஐந்து அலீசா மெஹரீன், தந்தை பெயர் முகமது அன்சாரி. ஆறாவது நூருல் ஹுதாயா, தந்தை பெயர் சையது சுலைமான் சாஹிப். ஏழாவது மிக்தாத், தந்தை பெயர் முஹம்மது முசம்மில். எட்டாவது ஜசீமா, தந்தை பெயர் முஹைதீன். ஒன்பதாவது ஜெயித் அதீம் பின் முஹம்மத், தந்தை பெயர் முஹைதீன் தாஹிர். 10வது உம்மு ஹப்சா, தந்தை பெயர் சாகுல் ஹமீத். அல்ஹம்துலில்லாஹ், 10 நபர்களும் நீதமான முறையில் தேர்வு செய்யப்பட்டுள்ளீர்கள். மேலும் இது பற்றிய குறிப்புகள், ஃபீட்பேக்ஸ் தங்களிடமிருந்து பெறப்பட்டது. அதிகமான நபர்கள் அல்ஹம்துலில்லாஹ் பயனுள்ள முறையில் இருந்தது என்று கூறியிருந்தீர்கள். சில நபர்கள் சில வருத்தங்கள் தெரிவித்திருந்தீர்கள். எங்களுக்கு பரிசு கிடைக்கல, எங்களுடைய பெயர்கள் தேர்ந்தெடுக்கப்படலை என்கிற மாதிரி ஒரு சில நபர்கள் கூறியிருந்தீர்கள். அதாவது பதிலளித்தவர்கள் மொத்த நபர்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள். அதிலும் சரியாக பதிலளித்து தேர்வு செய்யப்பட்டவர்கள் இன்றைய தினத்தில் 87 பேர். இப்ப நம்ம குழுக்கள் முறையில தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை 10 பேர் தான். அப்ப மிச்சம் 77 பேர் சரியான முறையில் பதிலளித்தவங்க தான். பட் அவங்களுடைய பெயர்கள் வராது. ஏன்னா நம்ம குழுக்கள் முறையில தேர்ந்தெடுத்து அதன் அடிப்படையில் தான் நம்ம பரிசுகள் கொடுக்குறோம். அதனால நம்ம ஒட்டுமொத்த சரியாக பதிலளித்த அனைவர்களுக்கும் நாம் பரிசு கொடுக்கல. அந்த அடிப்படையில குழுக்கள் முறையில யார் அல்லாஹ்வின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த பரிசு போய் செல்கிறது. அதனால கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய சகோதரர்கள், இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நீங்கள் அந்த பயானை கேட்டதின் மூலமும் அதற்காக நீங்கள் சரியான விடையை அளித்ததின் மூலமும் அல்லாஹு தாலா உங்களுக்கு மறுமையில் அதற்குரிய கூலியை தருவான். அல்லாஹு தாலா இம்மையிலும் தருவான். இந்த பரிசு கிடைக்காவிட்டாலும் அல்லாஹு தாலா உங்களுக்கு இம்மையிலும் தருவான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமதான் மாதத்தை சிறப்பான முறையில் நல்ல பயனுள்ள விஷயங்களை கேட்பதன் மூலம் கழிப்பதற்கு வாய்ப்பளித்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.